Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Sakthi Vikatan இதழில் தொடர்ந்து தியாகராஜ லீலை என்கிற பகுதி வெளியாகி கொண்டிருக்கிறது. சிவபெருமான் மதுரையிலே பல்வேறு திருவிளையாடல்களை புரிந்தார். அதே போன்று அவர் திருவாரூரில் புரிந்த திருவிளையாடல்கள் 300க்கும் அதிகமாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். தியாகராஜ லீலா தரங்கிணி என்கிற நூல் அந்த 330 திருவிளையாடல்களையும் தொகுத்து சொல்லுகிறது. அந்த திருவிளையாடல் நூலிலிருந்து சில பகுதிகளை ஹரிகாமராஜ் அவர்கள் நம் Sakthi Vikatan இதழில் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். அதில் இந்த வாரம் வந்திருக்கக்கூடிய ஒரு லீலை ரொம்பவே அற்புதமானது. பொதுவாக சனி தோஷம் பிடித்தால் எல்லோரும் திருநள்ளாறு செல்ல வேண்டும் என்று விரும்புவார்கள். திருநள்ளாறு சென்று வந்தால் சனி பிடித்தது அல்லது ஏழரை சனி, சனி மகாதசை இவை எல்லாமே விலகிவிடும் என்பது நம்பிக்கை. திருநள்ளாற்றில் விலகாத சனி திருவாரூரில் நிச்சயம் விலகி விடுவார் என்பதை சொல்லுகிறது தான் இந்த வாரம் வெளியாகி இருக்கக்கூடிய அந்த லீலை பகுதி. இந்திரனுக்கு ஒரு முறை மாபெரும் அகங்காரம் ஏற்பட்டது. தேவர்கள் எல்லோரும் அவனுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறார்கள். இந்த பிரபஞ்சம் முழுவதும் வருணன், அக்னி என பஞ்சபூதங்களும் அவனுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. இந்த உலகத்தை அவன்தான் ஆள்கிறான் என்கிற ஒரு மாபெரும் அகங்காரம் ஏற்பட்டது. அதன் காரணமாக அவன் எல்லோரையுமே மரியாதை குறைவாக நடத்த தொடங்கிவிட்டான். அப்போது ஒரு முனிவர் சொன்னார், இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த பிரபஞ்சம் முழுமைக்குமே ஈசன் தான் பெரியவர், அவர்தான் தலைவன், அவர் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது, எனவே நீ அகங்காரத்தை கைவிடு என்று சொன்னார். பொதுவாகவே இந்த அகங்காரம் பிடித்தவர்களிடம் போய் நாம் சொன்னோம் என்று சொன்னால் அப்போதுதான் இன்னும் அதிகமாக அவர்கள் எதிர்வினையாற்றுவார்கள். இந்திரனும் அப்படிதான் என்ன செய்தான், ஈசன் தான் பெரியவர் என்றால் அவரை கொஞ்சம் துன்புறுத்தி பார்க்கலாமே என்று ஆசைப்பட்டான். சனீஸ்வரனை அழைத்தான். ஏதாவது ஒரு வகையிலே சிவபெருமானுக்கு நீ தொந்தரவு தர வேண்டும், அதற்கு அவர் ஆற்றுகிற எதிர்வினை என்ன என்று நான் பார்க்க வேண்டும் என்று இந்திரன் சொல்லிவிடுகிறான். ஈசனை தொந்தரவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர் எதற்குமே கலங்காதவர். ஏனென்றால் அவருக்கு மகிழ்ச்சியும் இல்லை, துக்கமும் இல்லை, பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, பாவமும் இல்லை, புண்ணியமும் இல்லை, இவை அத்தனைக்கும் மேலாக இருக்கிறவர். அப்படியானால் அவருக்கு ஒரு மகிழ்ச்சியையோ துக்கத்தையோ ஏற்படுத்துவது, ஒரு கோபத்தையோ ஏற்படுத்துவது எதுவாக இருக்கும் என்று சொன்னால் அவருடைய அடியார்களுக்கு நிகழக்கூடிய காரியங்களை வைத்துதான் இருக்கும். ஒரு அடியாருக்கு நல்லது நடக்கும் என்று சொன்னால் சிவன் மகிழ்வார். ஒரு அடியார் துன்புறுகிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே சிவம் வருந்தி அவர் துன்பத்தை போக்க ஓடி வரும். உடனே சனி பகவான் ஒரு யுக்தியை செய்தார்.
அங்க திருவாரூரிலே வாழக்கூடிய ஒரு ஏழை சிவனடியார், அவர் ஒரு அந்தணர், அவரை சென்று பிடித்துக் கொள்வது என்று முடிவு செய்தார். அவர் அவ்வளவு ஏழ்மையில் இருந்தாலுமே சிவ வழிபாட்டை தவறாமல் செய்பவர். எப்போதும் சிவநாமமே இருப்போம், சிவநாமத்தோடே இருப்பவர் அவர். அவர் போகிற போதும் வருகிற போதும் சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறவர். உஞ்சவிருத்தி எடுத்துதான் பிழைப்பு நடத்துபவர். அவரிடம் செல்வம் என்று எதுவுமே இல்லை. ஆனால் அவர் வைத்திருந்த கொஞ்சம் உடைகளும் ஒரு நாள் காணாமல் போய்விட்டதாம். ஆனால் அதற்கெல்லாம் அவர் அசரவே இல்லை, அதை பற்றி அவர் நினைக்கவே இல்லை. ஏனால் தன்னுடைய சித்தத்தை அவர் சிவன் மேல் வைத்து விட்டார். அவர் சிவநாமம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், உஞ்சவிருத்தி எடுத்து பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் அதே போல காலையிலே உஞ்சவிருத்தி எடுக்க செல்லுகிற பொழுது ஒரு வீட்டு வாசலிலே நின்று சம்போ மகாதேவ சம்போ என்று பிக்ஷை கேட்கிறார். அப்பொழுது அந்த வீட்டில் இருக்கிற பெண்மணி வந்து பிக்ஷை இடுகிறாள். சனி என்ன பண்ணுகிறார், அந்த பெண்மணிக்கு தெரியாமல் அவள் கையில் இருக்கிற அந்த பொன் வளையல் நழுவி அந்த பாத்திரத்தில் விழும்படி செய்து விட்டார். அந்த அடியவருக்கு தெரியாது. சிவநாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது உள்ளே என்ன விழுகிறது, யார் என்ன, பொதுவாகவே உஞ்சவிருத்தி எடுக்கிறவர்கள் அவர்கள் என்ன போடுகிறார்கள் என்பதை கவனித்து பார்க்க மாட்டார்கள். போட்டு முடித்த பிறகு அவர்கள் போட்ட அரிசியிலிருந்து சில துளிகளை எடுத்து அவர்களுக்கு அளிப்பார்கள். இதுதான் வழக்கம். இப்படி அவர் சென்று விட்டு வீட்டுக்கு வருகிறார். அவர் வீட்டிற்கு வந்து பார்க்கிற பொழுது, அதை கொட்டுகிற பொழுது அதிலிருந்து அந்த பொன் விழுகிறது, அந்த பொன் வளையல் விழுகிறது. அவர் என்னவாக இருக்கும், யாருடையதாக இருக்கும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிற பொழுதே சில காவலர்கள் வந்து விட்டார்கள். அவர்கள் நீதான் திருடி கொண்டு வந்து விட்டாய் என்று அவரை பிடிச்சுக்கிறாங்க. உடனடியாக மன்னனிடம் அவரை அழைத்து செல்கிறார்கள். மன்னன் விசாரிக்கிறான். அந்த மனிதரோ எதுவுமே கவலைகள் அற்ற ஒருவராக நிற்கிறாரு. அவருக்கு எந்த பயமும் இல்லை, எந்த கலக்கமும் இல்லை. அவருக்கு தெரியும், ஏன்னா அதை அவர் செய்யல, அவர் கூட சிவன் இருக்கிறார் என்பது தெரியும். தைரியமாக நின்றார். மன்னர் பார்த்தார், நிச்சயமாக இவர் இதை செய்திருக்க வாய்ப்பே இல்லை, இவரை விடுதலை செய்கிறேன் என்று சொல்லிவிட்டார். சனிக்கு பயங்கர ஏமாற்றம். அடுத்து வேற ஏதாவது ஒரு சோதனையை கொடுக்க வேண்டும் என்று செய்கிறார். அவர் வீட்டுக்கு ஒரு அதிதி வருகிறார், ஒரு விருந்தினர் வருகிறார். அந்த விருந்தினருக்கு உணவு தரணும். இவரோ பரம ஏழை. இவர் வீட்டுல என்ன பெரிய உணவு இருந்துரும், அதிகபட்சமாக ஒரு அன்னம் இருக்கும் அல்லது கஞ்சி இருக்கும், அதை தான் அவர் பகிர்ந்து கொடுக்க முடியும். அப்படி அந்த அதிதிக்கு கொடுக்கிறார், இருப்பதை பகிர்ந்து கொடுக்கிறார். அதை உண்கிறார் அந்த அதிதி. உடனே சனி என்ன பண்ணுகிறாரு, அந்த அதிதிக்கு ஒரு வாந்தி வருகிற மாதிரி செய்கிறார். அந்த உண்ட உணவு செரிக்காமல் வாந்தி வருவதை போல செய்கிறார். அவர் வாந்தி எடுக்கும் போது பார்த்தால் அவ்வளவும் அசைவ உணவாக இருக்கிறது.
அவர் குடித்தது கூழோ கஞ்சியோ, ஆனால் எடுக்கிறதெல்லாம் அசைவ உணவாக இருக்கிறது. உடனே ஊராரெல்லாம் சேர்ந்துட்டாங்க. இந்த அந்தணர் பெரும் பாவம் செய்திருக்கிறார், இவர் என்ன பண்ணிட்டாரு, அசைவ உணவை அந்த அடியாருக்கு வந்த அதிதிக்கு கொடுத்து விட்டார் என்று சொல்லி அவர் என்ன பண்றாங்க, அவர் ஏதாவது ஒண்ணு பண்ணி அவரை துன்புறுத்தணும் அல்லது சிறையில் தள்ளணும், இதுதான் சனியினுடைய திட்டம். இதற்கு எல்லாரையும் வைத்து ஒரு விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறார். ஆனால் வந்த அதிதி சொல்லுகிறார், நான் குடித்தது வெறும் கூழ், அதை தான் அவர் கொடுத்தாரு, அதிலிருந்து அசைவ உணவு வந்தது என்பதை நானே ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இதுல ஏதோ மாயம் இருக்கிறது அப்படின்னு சொல்லுகிற பொழுதே அந்த கணத்திலே அந்த மாமிசங்கள் எல்லாம் மறைந்து போயின. மாய மாமிசங்கள் எல்லாம் மறைஞ்சு போச்சு. உடனே ஊராருக்கு தெளிவு ஏற்பட்டு அவரிடம் மன்னிப்பு கேட்டு விட்டு போயிட்டாங்க. இப்போ சனி பயங்கர உக்கிரமாயிட்டார். ஏதாவது ஒண்ணு பண்ணி இவர் நிச்சயமாக வருந்த செய்யணும், இவர் வருந்தினால்தான் சிவன் வருந்துவார், சிவன் அப்பொழுதுதான் பிரச்சனைக்கு வருவார், ஏதாவது நடக்கும் அப்படின்னு சனி என்ன பண்றாரு, அந்த அடியாரினுடைய மனைவிக்கு ஒரு நோயை கொடுக்கிறார். அந்த அடியாரின் மனைவிக்கு நோயை கொடுக்கிறார். அந்த அடியாரின் மனைவி இறந்து போகிறார். அந்த அடியார் உண்மையிலேயே அப்பொழுதும் வருந்தவில்லை. ஏன்னா பிறப்பு எப்படி இருக்கிறதோ அதே போல மரணமும் இந்த உலகத்திலே நிச்சயமான ஒன்று என்பதை அறிந்த பிரம்ம ஞானி அவர் என்பதால் அவர் அசராமல் இருக்கிறார். ஆனால் அவருடைய நிலையை கண்ட ஈசன் உண்மையிலேயே கோபம் கொண்டார். அவருடைய மனைவியினுடைய உடலை சிதையிலே வைத்து நெருப்பு ஏற்றுகிற பொழுது ஈசன் கோபம் கொண்டு, இந்த அக்னி யாரை பற்றட்டும், சனீஸ்வரனை பற்றட்டும் என்று சொல்லுகிறார். அந்த கணத்திலேயே சனி பகவானினுடைய உடல் எல்லாம் என்ன ஆகிறது, பற்றி எரிகிறது. அந்த வெப்பம் தாங்க முடியாமல் சனி கதறத் தொடங்கிவிட்டார். நேரடியாக ஈசனிடம் போய் சரணடைகிறார். ஈசன் என்ன செய்தார், நீ சரணடைய வேண்டியது என்னை அல்ல, என் அடியாரை என்று சொல்லதும் அந்த அடியாரிடமும் அவர் சென்று சரணடைகிறார். அந்த இடத்திலே அந்த அந்தணரின் துன்பங்களெல்லாம் தீர்கிறது. மாண்டு போன அவர் மனைவி உயிரோடு எழுந்து வந்தார். அவர் இழந்தவையெல்லாம் கிடைக்கிறது. பல காலம் அவர் திருவாரூரிலே சந்தோஷமாக வாழ்ந்தார். தவறு செய்தது சனி பகவான் இல்லையா, அவருக்கு ஒரு தண்டனை கொடுத்தாக வேண்டும். அவரோ சரணாகதி அடைந்து விட்டார். இப்ப சனி பகவான் சொல்றாரு, என்ன மன்னிச்சிடுங்க, இதற்கு பதிலாக யாரெல்லாம் திருவாரூரிலே வந்து வழிபடுகிறார்களோ, யாரெல்லாம் ஈசனை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இனி நான் நல்லதையே செய்வேன் என்று சொல்லுகிறார். அதற்கு பின்பு அவர்களுக்கு சனிதோஷம் இருக்காது என்ற உறுதியை கொடுக்கிறார். திருவாரூரிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அங்கே நவகிரகங்களும் நேராக இருப்பார்கள். நேராக ஈசனை பார்த்தபடியாக அமைக்கப்பட்டிருப்பார்கள், ஈசன் சன்னதிற்கு எதிர்ப்புறமாக.
வழக்கமாக 4 திசைகளை பார்த்து கொண்டு நவகிரகங்கள் இருக்கும். ஆனால் திருவாரூரிலே அப்படி இருக்காது. இப்படி திருவாரூரிலே சனி பகவான் தோற்று போனதற்கு மற்றும் ஒரு கதையும் இருக்கிறது. தசரத மகாராஜா பற்றிய ஒரு கதை. தசரத மகாராஜாக்கு சனி தசை ஆரம்பிக்கும் போது வசிஷ்டர் சொன்னார், இந்த பூவுலகத்திலேயே சனி தசையில் துன்பம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீ வழிபட வேண்டியது திருவாரூரிலே இருக்கக்கூடிய தியாகேசரைத்தான் என்று சொல்லுகிறார். உடனே தசரத மகாராஜா வந்து கமலாலயத்திலே நீராடி விட்டு அவர் சிவ வழிபாடு செய்து திரும்ப வருகிறார். அப்பொழுது சனி பகவானை பார்த்து விடுகிறார். சனி பகவானுக்கும் தசரதனுக்கும் மாபெரும் யுத்தம் நடக்கிறது. சிவனை வழிபட்டு விட்டு வந்த காரணத்தினால் தசரத மகாராஜா வெற்றி பெற்றார். சனி மீண்டும் தோற்று போனார். இப்படி சனி பகவான் தோற்ற இடம் ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அது திருவாரூர் தான். இந்த பூலோகத்திலேயே நாம் எப்படி மற்ற தலங்களுக்கெல்லாம் சென்று சனியினுடைய தோஷம் நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோமோ, அதே போல திருவாரூர் சென்று நாம் அங்கே கோவில் கொண்டிருக்கக்கூடிய தியாகேசரை வழிபடுவோம். அந்த ஈசரின் அருளால் நமக்கு எப்போதுமே நவகிரகங்களின் தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கும். ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.